குட்டீஸ், வகுத்தல் கணக்கு செய்வோமா? ரெடியாக இருக்கீங்களா? ஆ, செய்யுங்க பார்ப்போம்.
ஏ இல்ல, நீ அக்கான்னு கூப்பிடணும். ஏன் கூப்பிட்டு பயப்படுறாங்க? ஏன் பேசுறீங்க? கவனிங்க, இருபது சம பக்கங்கள் கொண்ட வளையத்தின் ஒரு பக்க அளவு மூணு சென்டிமீட்டர் எனில் சுற்றளவு காண்க.
செக் பண்ணி பாருங்க, நீங்கள் செஞ்ச கணக்கு சரியான்னு செக் பண்ணுங்க.
ஏ கவனி,
எப்படி செக் பண்ணணும்?
இது வந்து ஃபோர் ஏ சதுரம் மாதிரி தான் இருக்கு, சம பக்க அளவு தான் இருக்கு. இருபது சம பக்கங்கள்னாலே சம பக்கங்கள்னாலே சதுரம் தான், புரியுதா?
நீங்கள் செஞ்சிட்டீங்களா? கீழே கணக்கை செக் பண்ணுங்க, நீங்கள் செஞ்ச கணக்கு சரியான்னு செக் பண்ணுங்க.
அப்ப இருபது சம பக்கங்கள்னா நீங்க என்ன செய்யணும்? நீளம் இன்ட்டு அகலம் தான் போடணும். நீளம் இன்ட்டு அகலம் தான் போடணும். இல்ல, ஆஹா, பக்கம் இன்ட்டு பக்கம் தான் போடணும். சம பக்கங்கள்னா சதுரம் இந்த வகையில தான் வரும். அப்ப என்னப்பா போடலாம் சொல்லுங்க? ம், ஒரு பக்க அளவு மூணு சென்டிமீட்டரா எனில் அதன் சுற்றளவு காண்க. அப்ப ஒரு பக்கத்துக்கு மூணுனா அப்ப இருபது பக்கத்துக்கு இருக்கு. பெருக்கி போட்டுருங்க. ம், இருபது இன்ட்டு மூணு எவ்வளோ வரும்? சும்மா சாதாரண பேச்சுலயே சொல்லிடலாம். இரு மூணு ஆறு. அந்த சைபரை சேர்த்துக்கங்க. இந்த சைபர் வர்ற கணக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அறுபது, இரு மூணு ஆறு, அந்த சைபரை சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஆ, எழுதிட்டாங்க. இருபது மூணா நான் வாய்ப்பாடு சொல்லணும், நீங்க சொல்லவே வேண்டாம். இந்த இருபது இன்ட்டு மூணு போட்டுட்டு ஏழு மூணு முப்பத்தாறு. இந்த ஒரு சைபர் மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த சைபரை இதுல கீழே எழுதிக்கணும், அவ்வளோதான்.
தீபக் செஞ்சிட்டீங்களா?
ஆ போட்டுட்டாங்க.
இந்த கணக்கு சரியா? என்ன தப்பு போட்டிருக்கீங்கன்னு பாருங்க.
மிஸ் முடிச்சு செக் பண்ணிட்டேங்க மிஸ்.
கொஞ்சம் இருங்க இருங்க வரேன்.
முப்பத்தெட்டு வருதுங்க.
இதில் என்ன போட்டீங்க?
இங்கே இருபத்தெட்டு, இங்கே முப்பத்தாறு,
ஆ, ஏழு நாங் இருபத்தெட்டு போட்டிருக்கீங்க. எட்டு இங்கே போட்டீங்க. ரெண்டு என்ன செய்யணும்?
இங்கே மேலே போட்டு.
ஆ, நீங்கள் பண்ண தப்பு புரியுதா? ஆ, இப்போ சரியா செய்யுங்க.
மிஸ் முடிச்சு
நீங்கள் செஞ்சிட்டீங்களா?
செக் பண்ணிட்டேன் மிஸ்.
செக் பண்ணிட்டீங்களா?
ம்
சரியா இருக்கா நம்பர்? நம்ம உங்கள் என்ன சொல்லுங்க?
சரியா
நாற்பத்தி அஞ்சாயிரத்து.
செவன்த்து அந்த மாதிரி
எது வகுப்படும் எண், எது வகுத்தி, எது ஈவு?
வகுப்படும் எண் வகு வகுத்தி
ஆ ஆ ஈவு எது?
ஈவு.
ஆ, எது வகுப்படும் எண்? நல்லா திரும்ப காட்டுங்க பார்ப்போம். அது வகுப்படும் எண்ணா?
வகுப்படும் வகுப்படும் வகுத்தி ஈவு.
ஆ, வகுப்படும் எண். ஆ, ஈவு. இந்த ஈவு கரெக்டாக கடைசியில் இது வகுப்படும் எண் வந்துருச்சா? நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டு. Very good, super. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க கணேஷ்? என்னாச்சு? சரியாக செஞ்சுருக்கீங்களா? ஒரு தடவை செக் பண்ணுங்க. சரியாக தான் செஞ்சுருக்கீங்க. ஆறு. ம், பெருக்கி பாருங்க. வடையை செக் பண்ணுங்க. வடையை செக் பண்ணும்போது சரியாக வருதான் பாருங்க. நீங்கள் என்ன மோனப்பிரியா முடிச்சிட்டிங்களா?
எஸ் மிஸ்.
கரெக்டாக வருதா? Very good. உங்களுக்கு என்னாச்சு? உங்களுக்கு என்ன டவுட் ஆகுது?
இங்கே இங்கே வந்து முப் இங்கே வந்து ஏழு முப் முப்பத்தஞ்சு, இந்த மூணு மணிக்கு முப்பத்தேழு வருது.
ம்,
இங்கே போட முடியாது.
என்ன வர மாட்டேங்குது?
இங்கே இங்கிட்ட எட்டு போட முடியாதுங்க.
முப்பத்தி அஞ்சு வருதா? என்ன வருது?
இந்த மேலே மூணு இருக்கு.
ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சு மூணையும் கூட்டினா என்ன வரும்?
முப்பத்தெட்டு.
போடுங்க. மேடம் சரியாக வந்துருச்சுல்ல? யோசிக்கிறீங்க. எட்டு எங்களுக்குள்ள போடணும், மூணை தள்ளி போடணும் இல்லையா? ஆ ஆ மேடம் கரெக்டாக.
இது போடணும்.
ஈவு உங்களுக்கு என்ன வந்து மீதி எவ்வளோ வந்துச்சு? பூஜ்ஜியம். அப்போ என்ன செய்யும்? அதே எண் தான் கிடைக்கும். ஆ, போடுங்க பார்ப்போம்.
இன்னொன்று சார், இப்போ காலேஜில் போய் அவங்க கேட்டாங்க, கேட்டிருக்காங்க.
அதை கூட்டணும் அவசியம் இல்லை. You are correct. ம், தள்ளிக்கோங்க. மோகனப்பிரியா என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போம்.
மிஸ் நானும் ரைட்டாக செஞ்சிருக்கேன் மிஸ்.
மோகனப்பிரியா குட், சூப்பர்.
மிஸ் நானும் ரைட்.
ம், நீங்கள் தள்ளிக்கோங்க. இவங்க கிட்ட வந்திருக்காங்க பார்ப்போம். கணேஷ்க்கு எப்படி வந்திருக்கு?
மிஸ் ரெண்டை கூட்டினா எட்டு.
ஆ கூட்டுங்க, அதை ரெண்டையும் கூட்டிடுங்க. கதிர்வேல் குட், சூப்பர்.
அவங்களுக்கு அந்த நேரம் அப்படி சொல்லியிருக்காங்க.
அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு. மோகனப்பிரியாவுக்கு என்ன வந்திருக்கு? நாற்பத்தி ஆறாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஆறு. அதே விட வந்துருச்சா? ஆ தேவ் தீபக்குக்கு முப்பத்தி எட்டாயிரத்து ஆ எண்பத்தி ஏழு.
எனக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு.
Good, super. இப்போ கணக்கு செய்ய தெரிஞ்சிச்சா? தெரிஞ்சிச்சா? ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லை.
டவுட் இல்லை. சூப்பர். எல்லோரும் கிளாப் பண்ணு பார்ப்போம். நிறைய பேருக்கு தப்பு வருதா? இது எப்படி பண்ண போறோம்னு பாருங்க. இப்போ இதுல முதல்ல மூணு எடுக்கிறோம். இந்த மூணுல ஐந்து வந்து அடங்குதா? அடங்காது. அப்ப நம்ம என்ன செய்ய முடியாது? வாய்ப்பாடு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஓர் அஞ்சு அஞ்சு வந்துடும். அப்ப இதுக்கு என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா இந்த முப்பத்தி ஏழை சேர்த்து எடுக்கணும். முப்பத்தி ஏழு என்ன செய்யணும்? சேர்த்து எடுக்கணும். முப்பத்தி ஏழுல எத்தனை ஐந்து இருக்கு? இப்ப வாய்ப்பாடு சொல்லி பாருங்க பாப்போம். எத்தனை வந்தது? ஏழு அஞ்சா முப்பத்தஞ்சு. அப்ப அந்த ஏழை எங்க போடணும்? இங்க போடுறதா இங்க போடுறதா? எங்க போடணும்? இங்க இருக்கிற போடணும், அப்படிதானே? ஏழு அஞ்சா. இப்ப இந்த ஏழு அஞ்சையும் பெருக்கி வாய்ப்பாடு சொல்லு. ஏழு அஞ்சா முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்து போட்டாச்சு. இப்ப முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஐந்தை கழிக்கணும். முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஐந்தை கழிக்கணும். நீ இல்ல அப்படின்னா ஏழுல இருந்து ஐந்தை கழிச்சு போட்டுரு. ஏழுல அஞ்சு ஐந்தை கழிச்சா என்ன வரும்? இரண்டு. இரண்டு போட்டாச்சா? மூன்றுல மூணை கழிச்சா என்ன வரும்? பூஜ்ஜியம். சரி, இப்போ இங்க இரண்டு தான் இருக்கு. இந்த இரண்டுல ஐந்து அடங்குமா? அடங்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? மேல இருந்து கீழே இன்னொரு நம்பரை நம்ம இறக்கிக்கணும். இந்த இறக்குனா என்ன வருது? இருபத்தி எட்டு இருக்கு. இப்ப இந்த இருபத்தி எட்டுல எத்தனை ஐந்து இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஆ ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஐயஞ்சா ஆறு அஞ்சு சொன்னோம்னா முப்பதாயிரம். அப்ப என்ன செய்ய முடியாது? அது என்ன செய்ய, இதை காட்டி மேல போயிருது. அப்ப அதுக்கு உள்ள வரும்போது என்ன வருது? ஐயஞ்சா இருபத்து ஐந்து. இப்போ இதுல இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஐந்தை கழிக்கணும். கழிக்கும் போது என்ன செய்யணும்? எட்டுல இருந்து ஐந்தை கழி பார்ப்போம்.
எட்டா எட்டு வந்து ஐந்துல கழிச்சா மூணு, ரெண்டுல ரெண்டை கழிச்சா பூஜ்ஜியம். இப்ப இதுக்கு மேல கழிக்க முடியுமா? வகுக்க முடியுமா? வகுக்க முடியாது. இப்ப நீங்க செஞ்ச கணக்கு சரியான்னு சரி பார்க்க போறோம். செஞ்ச கணக்கு சரியான்னு என்ன செய்ய போறோம்? சரி பார்க்க போறோம். இதுல ஈவு என்ன வந்திருக்கு? ஆஹ் ஈவையும் வகு ஈவை வந்து இந்த வகுத்தியால பெருக்கணும். பெருக்குவோமா? சொல்லுங்க பாப்போம். ஐயஞ்சா இருபத்தி ஐந்து. இப்படி மேல போடுங்க. அப்பதான் உங்களுக்கு இது போட்டுக்கிட்டாதான் நீங்க என்ன சரியா செஞ்சிருக்கீங்களா தப்பா செஞ்சிருக்கீங்களா தெரியும். இது கொஞ்சம் மனசுக்குள்ள வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சரிங்களா? இருபத்தி அஞ்சுல ஐந்த இங்க போட்டாச்சு. மீதி எத்தனை இருக்கு? ரெண்டை மேல வச்சுக்கிட்டோம். சரியா? இப்போ ஐயேழா நீங்க ஓ ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சா பத்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. இனிமே நீங்க பெரிய பிள்ளைங்க என்ன செய்யணும்? ஐயேழா முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்தோட ஏழு ஏழா எப்படிக்கா வரும்? ஆமா, ஐயேழா இதுலயே பெருக்கணும். ஆ, ஐயேழா சரிதானே? ஐயேழா முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஐந்தோட ரெண்டை கூட்டுங்க, முப்பத்து ஏழு. முப்பத்தி ஏழை போடும்போது உங்களுக்கு திகட்டல் வருது. இந்த ஏழை என்ன செய்யுங்க? இந்த ஸ்தானத்துக்கு நேரா போட்டுருங்க. இந்த மூணு என்ன செய்யணும்? தள்ளி போடணும். ஏன் தள்ளி போடுறோம்? இது ஒன்றுகள் ஸ்தானம், இது பத்துகள் ஸ்தானம், இது நூறுகள் ஸ்தானம். இங்க நூறுகள் ஸ்தானம் இல்லை. ஆனா நமக்கு நூறுகள் ஸ்தானம் விட வருது. இப்ப எங்க போறது? இந்த பத்துகள் ஸ்தானத்தை விட்டுட்டு தள்ளி போடணும். இப்ப முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? இந்த மீதியை கொண்டு வந்து கூட்டணும். மீதி எத்தனை வந்திருக்கு? மூணு மீதி வந்திருக்கு. இப்ப இதை கூட்டலாம். ஐந்து மூணையும் கூட்டு பார்ப்போம். ஐந்து மூணு கூட்டினா என்ன வருது? ஐந்தையும் மூணையும் கூட்டினா எட்டு. இந்த ஏழு என்ன செய்யலாம்? அப்படியே போடலாம். இந்த மூன்றையும் அப்படியே போட்டுடலாம். இப்போ இந்த விடை வகுப்படும் எண் வந்திருக்கா? வந்துருச்சா? இந்த முன்னூற்றி எழுபத்தெட்டு விடை வந்துருச்சு. இப்படிதான் செய்யணும். ஏதாவது டவுட் இருக்கா? நீங்க ரெண்டு நம்பரை கீழே ஒரே நேரத்துல இறக்கக்கூடாது. இறக்குனீங்கன்னா அது விதி மாறும். அப்ப சொல்லியிருந்தேன், ஒரு நம்பரை இறக்கிட்டு அது போகலைன்னா என்ன செய்யணும்? நம்ம மேல ஒரு பூஜ்ஜியம் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் நம்ம நாலாவது அப்புறம் செய்யும். முதல்ல இந்த கணக்கை செஞ்சு பார்த்துக்குவோம். இப்போ இந்த கணக்கு புரிஞ்சிச்சா? இன்னொரு அதுல இன்னொரு கணக்கு நீங்க தப்பு பண்ணீங்க. எது எந்த கணக்கு தப்பு பண்ணீங்க? ஐநூற்று எண்பத்து ஒன்பது. இதே எத்தனால வகுத்திருக்கோம்? ஆறால வகுக்கணும். இதே மாதிரி கணக்கு தான் அதுவும். சரியா? இதே மாதிரி கணக்கு தான் இதுவும். இது பாருங்க, ஐந்து, ஐந்துல ஆறு அடங்குமா? அடங்க. இதை காட்டி இது பெரிய எண். சரியா? அப்புறம் என்ன பண்ண போறோம்? இந்த எட்டையும் சேர்த்து நம்ம எடுக்கணும். அப்ப எத்தனை நம்பர் வருது? ஐம்பத்தி எட்டு. இந்த ஐம்பத்தி எட்டுல எத்தனை ஆறு இருக்கு சொல்லி பாருங்க. ஐம்பத்தி எட்டுல எத்தனை ஆறு இருக்கு?
ஈராறா பன்னெண்டு, மூவாறா பதினெட்டு,
ம். ம். எத்தனை ஆறு இருந்துச்சு? ஒன்பத்தாறா ஐம்பத்தி நாலு. இந்த ஒன்பதை இப்ப எங்கப்பா போடணும்? எதுக்கு மேல போடணும்? எட்டுக்கு மேல போடணும். ஒன்பத்தாறா பெருக்குங்க. ஒன்பத்தாறா வாய்ப்பாடு சொல்லு பார்ப்போம். ஒன்பத்தாறா ஐம்பத்து நான்கு. மேல போட்டுட்டு தான் இது ரெண்டையும் பெருக்கி தான் அதோட விடையை தான் கொண்டு போடணும். நீங்க மேல நம்பர் போடாம செஞ்சிட்டீங்க அப்படின்னா கணக்கு தப்பா போயிடும். புரியுதா? மேல நம்பரை போட்டுட்டு தான் அடுத்து என்ன செய்யணும்? நம்ம கணக்கு செய்ய போறோம். ஒன்பத்தாறா ஐம்பத்தி நான்கு. இப்ப எட்டுல இருந்து நான்கு கழிங்க, நாலு. எட்டுல நாலு போச்சுன்னா ஐந்துல ஐந்து போச்சுன்னா பூஜ்ஜியம். இப்ப அடுத்து என்ன செய்யறோம்? அந்த நாலுல வந்து ஆறு இல்லாதனால நம்ம என்ன செய்யறோம்? ஒன்பதை கீழே இறக்கிறோம். சரியா? ஒன்பதை கீழே இறக்க எந்த எந்த நம்பர் இருக்கு? நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதுல எத்தனை ஆறு இருக்கு? எட்டாரா? எட்டாரா? அதை எங்க போடணும்? அந்த ஒன்பது எண்ணுக்கு நேரா போடுறோம். நாற்பத்து எட்டு. இந்த ஸ்தானத்துக்கு நேரா நீ போட்டு கணக்கு செஞ்சாலே உன் கணக்கு என்ன செஞ்சிடும்? சரியா வரும். ஸ்தானத்தை மாத்திட்ட அப்படின்னா உன் கணக்கு தப்பா போயிடும். சரிங்களா? இப்போ ஒன்பதுல எட்டை கழிச்சா என்ன வரும்? ஒன்று. நாலு நாலு கழிச்சா ஜீரோ. மேல என்ன நம்பர் இருக்கா? இல்ல. அப்ப இந்த கணக்கை முடிச்சுக்குவோம். இவ்வளவுதான் கணக்கு. இப்போ இந்த கணக்கை செக் பண்ணி பார்த்துருவோமா? செக் பண்ணுவோமா? தொண்ணூற்றி தொண்ணூற்று எட்டு வந்து ஈவு வகுத்து என்னது? ஆறு. போட்டு பெருக்குங்க பாப்போம். எட்டாரா ஆறெட்டா நாற்பத்தெட்டு. ஆறெட்டா நாற்பத்தெட்டுல எட்டு என்ன செய்யறோம்? போட்டாச்சு. மீதி எத்தனை இருக்கு? நான்கு. நாற்பத்தெட்டு தானே போட்டோம். மீதி எத்தனை இருக்கு? நான்கு இங்க வச்சுட்டோம். ஒன்பத்தாறா ஐம்பத்தி நான்கு. ஐம்பத்தி நான்கோட நான்கு கூட்டினா ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டு வருது. இதை எட்டு என்ன செய்யறோம்? இந்த ஸ்தானத்து நேரா போட்டுட்டு இந்த ஐந்தை நூறு ஸ்தானத்துல கொண்டு வந்து தள்ளி போட்டோம். இப்ப இதுல மீதி இருக்கா? இருக்கு. மீதி எவ்வளவு இருக்கு? ஒன்று மீதி இருக்கா? அப்ப அந்த ஒன்றை போட்டு கூட்டுங்க. எட்டும் ஒண்ணு ஒன்பது. இந்த எட்டு அப்படியே போட்டலாம், இந்த ஐந்து அப்படியே போட்டலாம். இப்ப ஐநூற்று எண்பத்து ஒன்பது வந்துருச்சா? வந்துருச்சா? இவ்வளவுதான் கணக்கு. இதுல என்ன கஷ்டம் இருக்கு? கஷ்டம் இல்லை இல்ல. இதே மாதிரி ஈஸியான ஒரு கணக்கு சொல்லித்தரேன். அது அந்த அது நிறைய தப்பு பண்ணீங்க அந்த கணக்கை. அந்த கணக்கு என்ன செய்யறேன்? திரும்ப செய்யலாம். செய்யலாமா? நானூற்று எண்பத்து ஒன்பது. இந்த கணக்கு தப்பா செஞ்சீங்க. இப்ப இந்த கணக்கை வந்து எத்தனை வகுத்திருக்கோம்? நாலால வகுக்கிறோம். வகுத்து எத்தனை? நான்கு. இது ரொம்ப சிம்பிளான கணக்கு.
இது எப்படி செய்யறோம்னு பார்ப்போம். இப்ப நாலுல வந்து நாலு இருக்கா? இருக்கு. எத்தனை நாள் இருக்கு? ஒரு நாள். ஒரு நாள் நான்கு. இப்ப நான்குல நான்கு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இன்னும் ஒரு நம்பரை நம்ம கீழே இறக்கணும். எட்டு. இப்ப எட்டுல எத்தனை நான்கு இருக்கு? இரு நாள். அப்ப என்னது? இரு நாள் எட்டு. இப்ப எட்டுல எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். இப்ப அடுத்து என்ன செய்யணும்? ஒன்பதை இறக்கணும். நிறைய பேர் என்ன செஞ்சிட்டீங்க? இந்த ஒன்பதை இறக்கி இங்கேயே வச்சுக்கிட்டீங்க. என்ன செஞ்சீங்க? அப்படி செய்யக்கூடாது. இந்த ஒன்பதை என்ன செய்யணும்? கீழே கொண்டு வந்து இங்கே இறக்கணும். சரியா? இப்படி இறக்கிட்டீங்கன்னா வெறும் ஒன்பது மட்டும் தான் இருக்கும். இப்ப இந்த ஒன்பதுல எத்தனை நான்கு இருக்கு? இரண்டு நான்கு இருக்கு. இருனா எட்டு. இப்ப ஒன்பதுல எட்டு போச்சுன்னா ஜீரோவா? ஒன்று. இப்ப இந்த கணக்கு சரியான்னு செஞ்சு பார்ப்போமா? செஞ்சு பார்க்கலாமா? நூற்று இருபத்து இரண்ட நான்கால பெருக்கணும். இதானே ஈவு. பெருக்கலாமா? ஆ, சொல்லுங்க பாப்போம். நாலு ரெண்டா நாலு ரெண்டு, இந்த நாலு ரெண்டு ஓர் நாங்க நான்கு. இந்த ஒன்னை போட்டு கூட்டணும் இல்லையா? எட்டு ஒண்ணு ஒன்பது. இந்த எட்டை என்ன செய்யலாம்? போட்டலாம். இந்த நான்கு அப்படியே போட்டு. இப்ப வந்துருச்சா?
ஆறு எட்டா நாற்பது.
வகுப்படும் எண் வந்துருச்சா? இவ்வளவுதான் கணக்கு.